கோவையில் தள்ளுவண்டியில் வைத்து மாட்டிறைச்சி பிரியாணி விற்பனை செய்யும் தம்பதியருக்கு பாஜக நிர்வாகி ஒருவர் மிரட்டல் விடுத்த நிகழ்வு சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை உடையாம்பாளையம் பகுதியில் மாட்டிறைச்சி பிரியாணி, வறுவல் ஆகியவற்றை தம்பதியர் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் அதே பகுதியில் வசிக்கும் சுப்பிரமணி என்ற பாஜக நிர்வாகி வேறு எந்த கடை வேண்டுமானாலும் போடுங்கள், ஆனால் மாட்டிறைச்சி உணவுக் கடையை மட்டும் போடக்கூடாது என மிரட்டல் விடுத்தார். இது தொடர்பான காணொலி தற்போது வெளியாகியுள்ளது.
நான் உன்னை என்ன சொன்னேன்? வேற எந்த கடை வேணாலும் பீஃப் பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா, நாங்க யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா.
மறுபடியும் கடையை போட்டுக்கிறாங்க. மறுபடியும் நீங்க வந்து போட்டீங்கன்னா
நீ பேசாம இரு. உங்களால என்னென்ன செய்ய முடியும்? எடுக்க முடியாதுண்ணா. நீங்க யார் சொல்றதுக்கு? எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
சுப்பிரமணியண்ணா.
பீஃப் பிரியாணி போடாதுன்னு சொல்றேன். இட்லி போட, தோசை
அப்ப மீன் போட
அண்ணா,
போட, வேற எனக்கு வேணா போட சொல்லு.
வேண்டாம்னு சொல்லு, மீன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா, எல்லாமே கவுச்சி தானா? எல்லாமே கவுச்சி தான் சுப்பிரமணியண்ணா.
மீன் கடை இருக்கலாம், இத்தனை கடை இருக்கலாமாமா, அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா. பீஃப் பிரச்சனை தான் வருமாமா.
ஹலோ.
மிரட்டல் விடுத்த பாஜக நிர்வாகி குறித்து காவல்துறையினரிடம் பாதிக்கப்பட்ட தம்பதியர் புகார் அளித்தனர். இதையடுத்து காவல்துறையினர் அங்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினர். பிரச்சினை அதிகரிப்பதை உணர்ந்து கொண்ட சுப்பிரமணி, மாட்டிறைச்சி உணவு கடை போடக்கூடாது என்பது தனது கருத்து இல்லை என்றும் ஊர்க்கட்டுப்பாடு அவ்வாறு உள்ளதாகவும் விளக்கம் அளித்துள்ளார்.